ஒரே ஒரு கேள்வி கேட்க போறேன், மூணு ஆப்ஷன் தர போறேன், ஒரு ஆப்ஷன் மட்டும் கை தூக்கணும், சரியா? வாழ்க்கையில வெற்றி பெறணும், பெரிய இடத்துக்கு போகணும் அப்படின்னா கல்வி, பணம், வீரம், இந்த மூணுல எது ஒண்ணு வேணும் அப்படின்னு நினைக்கிறேன். நானே ஓனா கேட்கிறேன், சரியா? கல்வி அப்படிங்கிற மட்டும் கை தூக்கி பார்க்கலாம். எல்லாருமே இப்படி கை தூக்கிட்டீங்க. பணம், வீரம், ஃபர்ஸ்ட் எல்லாம் கை தூக்கி. ஆன்சர் என்ன அப்படின்னு பார்க்கலாம். சரி, ஒரு சின்ன கதை. ரெண்டு ராஜாக்கள் பேசினாங்க. ஒருத்தர் காட்டுக்கு ராஜா, இன்னொருத்தர் நாட்டுக்கு ராஜா. காட்டுக்கு ராஜா யாரு? Very good. இந்த சிங்கத்துக்கு மிகப்பெரிய அஹ், வீரன், நான் தான் அந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் ஆள வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம். நேரா ஒரு நாட்டோட ராஜா கிட்ட போயிட்டு, அஹ், ராஜா ராஜா, நான் உங்களுடைய மகளை விரும்புறேன், உங்களுடைய மகளை எனக்கு திருமணம் செஞ்சு வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டு கேள்வி கேட்டுச்சு. ராஜாவுக்கு அஹ், என்ன சொல்லி புரிய வைக்கிறது அப்படின்னு தெரியல. உள்ளுக்குள்ள ஒரு விதமான பயம் வேற. ஏன்னா சிங்கத்தை அவ்வளவு நெருக்கமா பார்க்கும்போது உள்ள பதட்டமா இருக்கு. ஆனாலும் ராஜா இல்லையா, அதனால பயத்தை வெளிக்காட்டிக்காம அப்படியே முன்னாடி நின்று அஹ், அந்த சிங்கத்துக்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறார். நான் திருமணம் செய்து வைக்க தயார், ஆனால் உன்னுடைய பற்கள் உன்னுடைய நகங்கள் எல்லாம் மிக மிக கூர்மையாக இருக்கிறது, என்னுடைய பெண் மிக மென்மையானவர், காயப்படுத்துவியே, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி கேட்கிறார். உடனே அந்த சிங்கம் ஒரு நாள் யோசிச்சுட்டு அஹ், பெரிய பெரிய கற்களை எல்லாம் எடுத்து வாய்க்குள்ள போட்டு கடிச்சு கடிச்சு பல்லையெல்லாம் உடைச்சிச்சு. பெரிய பாறைகளை கீறி கீறி தன்னுடைய நகங்களை எல்லாம் அஹ், உடைச்சு போச்சு. இப்ப போய் மறுபடியும் ராஜா கேட்டுச்சு, இப்போ நான் அஹ், கொடூரமான நகங்களையும் பற்களையும் வச்சது இல்ல, இப்போ உங்களுடைய மகளை திருமணம் செஞ்சு தருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. ராஜா ஒரு நாள் யோசிச்சான், சிங்கத்துக்கிட்ட அதற்கு இருந்த அடையாளமான பலமே இல்ல, இதை ஈஸியா அடிச்சு விரட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பக்கத்துல இருக்க ஒரு பெரிய தடியை எடுத்து நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சு விரட்டி ஓட வச்சான். அந்த சிங்கத்துக்கு அப்பதான் புரிஞ்சுதான், நம்மளை பார்த்து இவங்க பயப்படுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நமக்கு இருந்த அந்த பலம் மட்டும்தான். மற்ற தேவையில்லாத ஏதாவது ஒன்று நாம அடையணும் அப்படிங்கிறதுக்காக தனக்கு இருக்கக்கூடிய அடையாளத்தை இழந்து விட்டு நாம போனோம் அப்படின்னா இந்த உலகத்துல நமக்கான மரியாதையே கிடையாது அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிச்சு. இப்ப நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது வந்து என்ன அப்படின்னா, உங்களுக்கு தேவையான உங்களுக்கு பலமான உங்களுக்கான அடையாளம் என்ன அப்படின்னா கல்வி மட்டும்தான். அந்த கல்வியை நீங்க கைவிடாமல் மற்ற காரணங்களுக்காக கல்வியை விட்டுட்டு பணம், புகழ், பேர் அப்படி இப்படின்னு போனீங்க அப்படின்னா உங்களுக்கான பலத்தை நீங்கள் இழந்து விடுவீர்கள். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு வாழெல்லாம் அச்சயவை என்று வள்ளுவன் வாக்கு வைத்திருக்கிறார். வாய்ப்புக்கும் வாய்ப்பு உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.